விஜய் பெரிய தியாகம் பண்ணணும். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் கூட்டணி மாதிரி அதிமுகவோட கூட்டணி சேர வேண்டிய டைட்னஸ் வந்துருச்சு அவருக்கு. எப்படி டைட்னஸ் வந்துச்சு? அவர் தனியாக தான் நிற்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தார். அப்படிதான் போயிட்டு இருந்தது அந்த பத்து ரெண்டாயிரத்தி பத்து தேர்தல் பிரச்சாரம்லாம். பதினொன்னுல வந்து டூ ஜி வழக்கு, அதுல பிரச்சனை. திமுக ஆட்சியை அகற்றணும்னா விஜயகாந்தை சேர்க்கறது நல்லது. ஜெயலலிதாமா பண்ருட்டியாரோட பேசி கீசி முடிவு பண்ணி கடைசி வரைக்கும் விஜயகாந்துக்கு அதுல இஷ்டம் இல்லை. போயஸ் கார்டனுக்கு வந்து கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடாத ஒரே தலைவர் விஜயகாந்த் தான். ஆனா நாற்பத்தோரு சீட்டு தான். நாற்பது சீட்னா அதிமுக ஒரு மெஜாரிட்டிக்கு தேவையான சீட்டு அது நின்னுச்சு. பிஜேபி கிடையாது, அப்போ பிஜேபி எதிர்ப்பு கிடையாது. அப்ப அந்த கூட்டணி ஜெல் ஆயிடுச்சு. இப்போ நாற்பது சீட்ல விஜய் நின்னார்னா விஜய் கட்சி விஜயை கை கழுவிடும். ஏங்க விஜயை நம்பி எதுக்குங்க ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில வேலை பார்க்காரு? நம்ம எம்எல்ஏ ஆகலாம் தானே? இல்ல எம்எல்ஏ கூட ஆக வேண்டாங்க, ஒன்றிய கவுன்சிலர் ஆகலாம்ல. அதாவது என் லட்சியம் அதுவாக இருக்கலாம்ல. இல்ல நகராட்சி கவுன்சிலர் ஆகணுங்கிறது என் லட்சியமா இருக்கும்ல. ஆனா கூட்டணி சேர்றது மூலமா அந்த லட்சியத்துக்கே பாழ் வந்துடும். ஏன்னா உள்ளூர்ல ஒருத்தன் இருப்பான், அதிமுக காரன் இருப்பான், பிஜேபி காரன் இருப்பான். நான் எப்படி கவுன்சிலர் ஆகிறது? அப்போ விஜய் நம்பி நான் என்ன செலவு பண்ண முடியும் சொல்லுங்க? அப்ப தேர்தலுக்கு செலவு பண்ணு, இல்ல பிஜேபியே செலவெல்லாம் பாத்துக்குதுங்க அப்படி வச்சு பாருங்க. பிஜேபியே செலவெல்லாம் பாத்துக்குது. அப்போ அதை பயன்படுத்தி இவங்க தானே வளருவாங்க திருப்பி.